நாங்கள் காணாமக்கப்பட்டோர் சங்கத்திலிருந்து வந்து இதில் கலந்து கொள்கிறோம். சர்வதேச நீதி வேணும் என்று கலந்து கொள்கிறோம்.
அது கட்டாயமானது தானே? உங்களுக்கு யாரப்பா காணாமல் ஆக்கப்பட்டவர்கள்?
தங்கச்சி.
தங்கச்சியா? அம்மா சொ- ஏதாவது சொல்றீங்களா இந்த போராட்டத்தை பற்றி?
இன்றைய இந்த போராட்டம், செம்மணியில நடக்கிற போராட்டம் அணையாம ஒளியாக சர்வதேச மட்டத்தில் உங்களுக்கு ஒளி வீச வேணும் என்ற ஒரு இன ஒரு சிறுபான்மை இனம் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கின்றதை இந்த அணையா விளக்கு சர்வதேசம் முழுக்க ஒளி பெற வேணும் என்று இந்த செம்மணியில நான் இவ்வளவு புறவல இழந்த எனக்கு தெரியும். இன்னைக்கு நான் என் பிள்ளைய கொடுத்து போட்டு நிற்கிறேன், என் கணவனையும் கொடுத்து போட்டு என் பிள்ளையும் கொடுத்து போட்டு இது செம்மணிக்கு நான் கூட சாட்சியா இருக்கேன். தொண்ணூத்தி ஆறா தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு ராணுவம் கைப்பற்றின பிறகு இதெல்லாம் நான் பயணம் செய்த வாழ்க்கை வரலாறு என்னட்ட இருக்குது. ஆனா இன்றைய நிகழ்வுல இந்த அணையா ஒளியாக இது சர்வதேசத்துல ஒளி பெற்று எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று கேட்டு சொல்றேன். நன்றி, வணக்கம்.
அம்மா, இந்த படத்துல இருக்கிறத
இது என்னுடைய மகன், மூத்த மகன். அவருக்கு பேர் நிர்மலநாதன் மயூரன். இவர் ஒரு ஸ்டூடெண்ட். நான் ஒரு கிறிஸ்டியன், என் ஹஸ்பண்ட் ஒரு ஹிந்து. சென்ட் மேரிஸ் ஓல்டு பாய்ஸா இருந்தவர். ரெண்டாயிரத்தி ஏழுல பங்குனி மாசம் இருபத்தி மூன்றாம் தேதி மூன்று மோட்டார் சைக்கிள் ஐநூற்றி பன்னெண்டு இன்டெலிஜென்ட் ஸ்டாண்ட் ரோட்ல, அது எங்களோட வீடு, என்னோட கணவன் வீடு. நான் என் தாய் வீட்டுல வசித்து வந்தேன். நான் வீடு இராணுவ கட்டுப்பாடியில மட்டியில இருந்து அப்புறம் நான் என் தாய் வீட்டுல இருந்தேன். நான் எல்லாம் உடைஞ்ச படியே தான் இருந்தேன். நான் ரெண்டாயிரத்தி ஏழு பங்குனி மாசம் இருபத்தி மூணாம் தேதி ஐநூற்றி பன்னெண்டு இன்டெலிஜென்ட் மூன்று மோட்டார் சைக்கிளை வந்து என் பிள்ளைய கொண்டு போனோம் பகல் பன்னெண்டுக்கு. அண்டில இருந்து இன்று வரையும் நான் ரோட்ல நிக்கிறேன். என் கணவன் தொண்ணூறாம் ஆண்டு மோட்டார் சைக்கிள் வேண்டாம் வன்னிக்கு போனவர். பங்குனி மாசம் பன்னெண்டாம் தேதி யுத்தம் முடிஞ்சும் வேற வேறண்டா அவரும் வரையில மகனும் வேற தகப்பனும் தேர்ல தை தர ரெண்டு மாதம் ஐசிஆர்சில பதிவுகள் இருக்கு. இந்த அணியா ஒளி விளக்கு என்றைக்குமே சர்வதேசத்தை ஒழிச்சு எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேணும். அடுத்த சந்ததிக்கு இப்படி ஒரு நிலை வரக்கூடாதுக்கானே போர்க்குற்றவாளிகளை சர்வதேச குற்ற நீதியத்துக்கு கொண்டு போய் அவர்களுக்கு குற்றம் வழங்கினால்தான் அடுத்த சந்ததி நிம்மதியா இந்த தாய்நாட்டுல வாழ முடியும் என்று நான் என்னுடைய சார்பாக சொல்ல தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என்னத்துக்கு வந்திருக்கிறீங்க? எங்க வந்திருக்கிறீங்க? செம்மணிக்கா? செம்மணிக்கா? அம்மா வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க, இது இந்த படத்துல இருக்கிறதா யாரம்மா?
எங்கண்ட கணவன் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாங்கள் இருக்கிற நெல்லியடி ராஜகிராமம்.
ராஜாகிராமமா?
ராஜகிராமம் நெல்லியடி நெல்லியடி ராஜகிராமம் இடத்தில் நாங்கள் வசித்து கொண்டு வரோம்.
நெல்லியடியிலையா? ஆ
எங்கண்ட தம்பியை எங்கண்ட கணவன் தம்பியார் தான் இராணுவம் சுட்டு செத்தவர். அப்போ அவற்றை அந்த சட்டி வந்து எங்கண்ட கணவரை வந்து மற்ற தம்பியாரை வந்து ஊருக்கே வந்து கடத்தி கொண்டு போயிட்டு மாட்டோவில் வச்சு. அதே போல் எங்கண்ட கணவரை மற்ற தம்பியார் அந்த சட்டி அண்டு மூன்று பேர் எங்கண்ட குடும்பத்தில்.
ஆ ஒரு குடும்பத்துல மூன்று பேர்.
ஓ மூன்று பேர் எங்கண்ட கண ஓ எங்கண்ட கணவர் எங்கண்ட கணவர்கிட்ட தம்பியார் ரெண்டு பேரும். இப்போ வீட்டில் வந்து ஆட்டோவில் வந்து ரவுண்டாக போட்டுட்டு வந்து கேட்டவர், நாங்கள் ஐசி பண்ணுறோம், நீங்கள் இப்படி வந்து காட்டி போட்டு போங்க. அப்போ சொன்னார், எங்கண்ட தம்பி தம்பி அந்த சட்டி நான் பூசை முடிச்சு வாரோம், இல்லை நீங்கள் இப்போ காட்டி போட்டு வர ஒன்று மட்டும் சொல்லி கூட்டி கொண்டு போனோம். கூட்டி கொண்டு இடையில ஒரு மச்சான்காரன் ஏற்றி கொண்டு போவோம். அவரை தள்ளி போட்டு இவரை ஆட்டோக்குள்ளே வச்சு ஏற்றி கொண்டு போனோம் வைபூஸ் பண்ணி. அப்போ நாங்கள் போய் எல்லாம் போய் கேட்டு நாங்கள் எங்கள் எங்களோட கணவரை நீங்கள்லாம் பிடிச்ச நீங்கள் எங்களுக்கு காட்ட உடனே நீங்கள் சொல்ல சொல்ல நாங்கள் பிடிக்கல என்று சொல்லி எங்களை கொட்டன் எல்லாம் எடுத்து அடிக்கிற வீட்டு கழிக்க. நாங்கள் எனக்கு அஞ்சு பொம்பளை பிள்ளைய. அப்போ நான் அந்த அஞ்சு பொம்பளை பிள்ளைன்னு அவங்களோட கடைசி மகள் கை சாணம் பிறந்த ஒரு ஒன்றரை மாதம். அந்த கை சாணியோடு எல்லாம் போய் நான் அழுதுனேன். எனக்கு ஒரு உதவி இல்லை, இந்த கணவரை நீங்கள் நீங்கள்லாம் கொண்டு போனீங்க அப்படின்னு சொல்ல நாங்கள் பிடிக்கல, நீங்கள் பிடிச்ச இடத்துல போய் கேளுங்கன்னு சொல்லி சொன்னவர். அப்போ நான் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன். எங்கட கையில பிடிச்சி போட்டு எல்லாத்தையும் ஐசியையும் கொடுத்து எல்லாரையும் விட்டுட்டாங்களே எங்கட ஊருக்கு, எங்கட மனுஷனை பிடிச்சி போட்டாங்க பிடிக்கலன்னு சொல்லி நீங்கள் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து எனக்கு இந்த மனுஷனை எடுத்து தாங்கன்னு சொல்லி கேட்க அம்மா அவர் கொஞ்சத்தையால வாங்க அவர் விட்டுடுவீங்க. நான் இல்லை இரண்டு போச்சு மதியம் கொண்டு போனாங்க இரண்டு போச்சு இன்னுமே விடையிலன்னு சொல்லி சொல்லி கேட்டேன். நான் கேட்க அவங்க சொல்றாங்க என்ன தெரியல போய் கொஞ்சம் நம்ம இரவு எட்டு ஒன்பது மணி போல அப்படின்னு கொண்டு போய் மறைப்புக்குள்ள ஒன்பது மணி போல என் பிள்ளைகள் அஞ்சு பேரையும் கூட்டிட்டு போய் அழுது கதை நான் என் கணவரை காசு அவங்க முறைப்பாடு எடுத்து போட்டு விட்டுட்டாங்க.
அழாதீங்க.
இன்றைக்கு தான் நாங்கள் எங்களோட குடும்பத்துல மூன்று பேரும் காணாம இல்லை.
இப்போ பதினேழு வருஷம் ஆயிட்டு இல்லை. நீங்க போராட்டங்களுக்கு போறீங்களா?
இப்ப எல்லா போராட்டங்களுக்கும் போய் இதுல நாங்கள் எங்களுக்கு ஒரு தீர்வு விடாய் ஒரு முடிவு விடாய்க்கு வருவோம். எங்க எங்கண்ட கணவரை போல இன்னும் அவ்வளோ புள்ளிகள் சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரியார்கள் இந்த இவ்வளோ பேரை கடந்து செல்லுகிறோம். அவ்வளோ பேருக்கு ஒரு தீர்வு நல்ல தீர்வு ஒன்று கிடைக்கணும்னு தான் நாங்கள் இந்த போராட்டத்துல
சர்வதேச விசாரணை வேணும்.
விசாரணை வேணும்னு தான் நாங்கள் எல்லாரும் இந்த சந்தி சந்தியா போராடி இருக்கிறதுல நாங்கள் கலந்து கொண்டு உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வா கிடைக்கும்.
போராடுவோம், போராடுவோம். படம் இருக்கு. நன்றி.
சொல்லுங்க பண்டைய அந்த போராட்டத்தை பற்றி நீங்க என்ன தீர்வு கிடைக்கணும், என்ன இன்றைய போராட்டத்தை நீங்க கலந்து கொண்டதுக்கான காரணம் என்ன சொல்லுங்க.
இன்றைய இந்த செம்மணி எழுச்சி போராட்டம் மறைக்கப்பட்ட உண்மைகள் வெளிக்கொணர்வதற்காக மக்கள் கட்டமைப்பு இந்த செயற்பாட்டை முன்னெடுத்து வருகின்றது. அதற்கு நாம் ஆதரவு கொடுத்து இந்த மறைக்கப்பட்ட உண்மைகள் அனைத்தையும் சர்வதேச அரங்கில் முன்கொண்டு வைத்து அந்த சர்வதேச நீதி பொறிமுறைக்குள் இதனை உட்படுத்த வேண்டும் என்ற ஒரு அவா அன்று தொட்டு எமது மனதில் ஆழமாக பதிந்த ஒன்று. எமது மக்கள் இவ்வளவு கொடூரமான வன்முறைகளுக்கு மத்தியில் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டு மறைக்கப்பட்டு இருக்கின்ற விடயம் வந்து இந்த செம்மணியில் மட்டுமல்ல, ஆங்காங்கே இருந்த இராணுவ முகாம்களின் ஒவ்வொரு மையத்திலும் இப்படியான செயற்பாடுகள் நடைபெற்று அரங்கேறியது ஒரு மறைக்கப்பட்ட உண்மையாகத்தான் இருக்கின்றது. எனவே இந்த மறைக்கப்பட்ட உண்மை செம்மணியில் மட்டுமல்ல, ஆங்காங்கு நடைபெற்ற இடங்களில் இருக்கின்ற அந்த புதைகுழிகளை அகழ்ந்து இதன் உண்மையை வெளிக்கொணர்ந்து எமது இனத்துக்கான விடிவினை சர்வதேசம் நீதியின் முன்னிறுத்தி எமது விடுதலையை பெற வேண்டும் என்ற அவாதான் எமது ஒவ்வொரு மக்கள் மனதிலும் உள்ள ஒன்று. சில மக்கள் அதனை வெளிக்கொணர்ந்து வெளிப்படையாக கதைக்க முடியாத ஒரு அச்சுறுத்தலுக்கு மத்தியில் அமைதியாக இருக்கின்றார்கள். ஆனால் அந்த அமைதியை குலைப்பதற்கு இந்த செம்மணி புதைகுழி போராட்டம் ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் இன்று இங்கு கூடியிருக்கின்றோம். எனவே ஒவ்வொரு மக்களும் இனி பயந்து ஒடுங்கி இராது உங்களுக்கு தெரிந்த அனைத்து இப்படியான உண்மைகளையும் வெளிக்கொணர்ந்து சர்வதேசத்தின் முன் வைக்க வேண்டும் என்றதை அன்பாக வேண்டி நிற்கின்றேன். நன்றி.
சொல்லுங்க பண்டைய போராட்டத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்னத்துக்காக இந்த இந்த போராட்டத்தை நீங்க கலந்து கொண்டிருக்கிறீங்க?
நான் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டதற்கான காரணம், எங்கள் மக்கள் மீது இந்த இலங்கை அரசானது, அரசு இயந்திரம் என்று சொல்லலாம், என்ற இராணுவம் எத்தகைய மோசமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றதுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த செம்மணி புதைகுழி. அன்று கிரிசாந்தி முதல் இன்று, அன்று கிரிசாந்திக்காக நாங்கள் செம்மணி புதைகுழியை பற்றி கதைத்தோம். ஆனால் இன்று இந்த செம்மணி புதைகுழியிலே எத்தனையோ ஆயிரக்கணக்கான தமிழர்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள், சித்திரவதைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான ஆடை கூட இல்லாத அந்த எலும்பு கூடுகளை தான் இங்கே அகழ்ந்தெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படியானால் எங்கள் தன்மான தமிழர்களின் மானத்தை கூட சூறையாடின இந்த இனவாத அரசு இன்று எக்காலமிடும் சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச போன்ற சிங்கள கடும்போக்குவாதிகள் முன்னிலையிலே நாங்கள் கடும் போக்குவாதிகளோ அடிப்படைவாதிகளோ அல்ல, நாங்கள் தேசியவாதிகள். எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் போராடுவோம். இனம் நிலம் இருந்தால்தான் இனம் வாழ முடியும். அந்த இனம் வாழ வேண்டும் என்பதற்காகவும் இந்த செம்மதி புதைகுழியைப் போல் இன்று தமிழீழ பிரதேசம் எங்கும் ஆங்காங்கே கிடக்கின்ற அத்தனை புதைகுழிகளும் வெளியே கொண்டு வரப்பட வேண்டும். எங்களுக்கான நீதி என்றும் சர்வதேசத்திடம் நாங்கள் கையேந்தி நிற்கின்ற நிலைமையில தான் இருக்கின்றோமே தவிர யாரும் எம்மை கண்டுகொள்ளக்கூடிய நிலைமையிலே இல்லை. அன்று எமக்கான ஒரு கட்டமைப்பு இருந்தபோது எம்மை பார்த்து அஞ்சி நடுங்கி ஒடுங்கி இருந்தவர்கள் அத்தனை பேரும் இன்று எக்காலமிட்டு சிரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இழிநிலையிலிருந்து தமிழினம் தலை தூக்கி நடக்க வேண்டும். எம்முடைய இனமான உணர்வுடன் தான் நாங்கள் இந்த செம்மணி புதைகுழிக்கு நீதி கேட்கின்றேன் மக்கள் நடக்கின்ற மக்கள் போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே கட்சி வேறுபாடின்றி நாங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். எங்கள் மக்கள் அச்ச உணவின் காரணமாகத்தான் இந்த போராட்டங்களிலே கலந்து கொள்ள தவறுகின்றார்கள். அத்துடன் பொருளாதார நெருக்கடி கூட சில வேளைகளில் சிலருக்கு உண்டு. ஏனென்று கேட்டால் இன்றைக்கு ஒரு பத்து கிலோமீட்டருக்கு இந்தியாவிலிருந்து வரும் பொழுது அவர்களுக்கான பேருந்துகள் ஒழுங்கா ஒழுங்கான பேருந்துகளாக இருந்தால் இந்த பேருந்து பாதைகள் வேறுபட்டிருக்கும். அப்போ அதனால் நேர விரயமாக இருக்கும். அதனால தான் எங்கள் மக்கள் இந்த போராட்டங்களிலே கண்டு கலந்து கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் நெஞ்சங்களில் இந்த விடுதலை தீ என்பது பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் எனது உண்மையான நம்பிக்கை.
இந்த அணையா விளக்கு போராட்டத்திலே இப்பொழுது ஒரு பாடல் ஒன்றை வழங்க வருகிறார் திருமதி ராமநாதன் நிர்மலாதேவி அவர்கள்.
நன்றி.
ஆண்டவர் பார்த்து நிறைவேறும். வேட்டைக்கு வேட ஜனமழும்பி பகையினை முடியும் என்றார்.
ஒரு ஆளை பார்த்து ஒரு ஆளுக்கு கொட்டாவி வருது. ம்,
வீட்டுக்கு வீடு ஜனமெழும்பி பகையினில் முடியும் என்றார்.
நீங்கள் எவ்வளோ செம்மணி
இந்த வீட்டுக்கு வீடு ஜனமெழும்பி பகையினில் முடிகிறது.
எத்தனை மணி வந்தேன்? நேரத்து வந்தேன். ஆ.
இந்த வீட்டுக்கு வீடு ஜனமெழும்பி பகையினில்.
செம்மணி மனித புதைகுழிக்கான சர்வதேச நீதி கோரி நடத்தப்படும் அணையா விளக்கு போராட்டத்திலே இப்பொழுது இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பான ஒரு கவிதை ஒன்று தடயம் வலையொலி தளம் சார்பாக
தமிழ் மொழி தமிழ்
தமிழ்மொழி அவர்கள் ஒரு கவிதை ஒன்றை இங்கே வழங்க இருக்கிறார்.
செம்மணி தோண்ட தோண்ட புதையலா என்ன விளைந்து கிடப்பதற்கு பயிர்களா என்ன எலும்புக்கூடுகள் அல்லவா? தோண்ட தோண்ட புதையலா என்ன விளைந்து கிடப்பதற்கு பயிர்களா என்ன எலும்பு கூடுகள் அல்லவா? எப்படி சாத்தியம்? எங்களின் பிஞ்சுகள் முதற்கொண்டல்லவா முடிச்செவிழா மர்மமாய் முளைத்து கொண்டிருக்கிறது பயிர்கள் போல. எப்படி சாத்தியம்? எங்களின் பிஞ்சுகள் முதற்கொண்டல்லவா முடிச்சவுளா மர்மமாய் முளைத்து கொண்டிருக்கிறது பயிர்கள் போல. எலும்பு கூடுகள் அல்ல, எங்கள் கண்ணீர் கதைகளை உலகுக்கு காட்டும் சாட்சிகளின் கண்ணாடி. எலும்பு கூடுகள் அல்ல, எங்கள் கண்ணீர் கதைகளை உலகுக்கு காட்டும் சாட்சிகளின் கண்ணாடி. ஆடையற்று அன்று குழி தோண்டி புதைக்கப்பட்ட உறவுகள், ஆடையற்று அன்று குழி தோண்டி புதைக்கப்பட்ட உறவுகள் சதையற்ற உடல்களாய் எங்கள் இன அழிப்பு வலிகளின், சதையற்ற உடல்களாய் எங்கள் இன அழிப்பு வலிகளின் சாட்சியங்களாய் உயிர்ப்போடு இருக்கிறது, சாட்சியங்களாய் உயிர்ப்போடு இருக்கிறது. வெந்து கருகி சாம்பலான ஒரு இனத்தின் மனிதமும், வெந்து கருகி சாம்பலான ஒரு இனத்தின் மனிதமும் வேரோடு பிடுங்கி எறியப்பட்ட உணர்வுகளுக்கும் இவையொன்றே சாட்சி என்பதை, இவையொன்றே சாட்சியங்கள் என்பதை இல்லை என்று பேசும், இல்லை என்று பேசும் ஊனக் கண்களுக்கு காட்டுங்கள், உயிர்ப்போடு பதில் சொல்லட்டும். ஊனக் கண்களுக்கு காட்டுங்கள், உயிர்ப்போடு பதில் சொல்லட்டும். நன்றி.
சொல்லுங்க அம்மா, இன்றைய போராட்டத்தை பற்றி, நீங்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டது பற்றி, உங்களுடைய உறவுகள் பற்றி.
நான் தமிழ் எங்களோட உறவுகளை பற்றி என்ன, இது இப்படியே இது விடுபடக்கூடாது, ஒரு முடிவுக்கு வரணும். நான் வந்து அடுத்தவன் வழியே இந்த வழி மாதிரி தான் நினைத்து கொள்ளுறது. அதே நேரம் இது காலகாலமாக இது ஐநா சபைக்கு போயும் ஒரு முற்று இல்லாமல் இருக்குது. எல்லாரும் போய் கதைக்கினம் கொள்ளினம் இன்று வரைக்கும் ஒரு முடிவில்லாமல் தெரியுது. இந்த உறவுகள் கேட்கறது என்ன? எங்களுடைய இந்த செம்மணி மனித எச்சங்களை பகுத்தாய்வு செய்து கொண்டு போறீங்கள், அதுகளை இனங்கண்டு யார் யார் பேர் விவரங்கள் எங்களுக்கு தாங்கோ என்றா அவைகளும் அந்த வலிகளோட தான் வாழினம். என்னன்னு கேட்டால் இது அவைண்ட பிள்ளைகளோ கணவரோ பேர பிள்ளைகளோ யாருண்டாலும் பரவாயில்ல, பேர் விவரங்களை விடுங்கோ. விட்டா உயிரோட காணாமல் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட ஆக்கள் யாரேன் உயிரோட இருந்தா விடுங்கோ, இழப்பீடு எங்களுக்கு வேண்டாம். அவை இறந்த பிள்ளைகள பேர்ல காசு பணம் எதுவும் கேட்கல. அவையில் வந்து கேட்கிற என்னன்னு கேட்டால் அந்த குடும்ப காட்டில தங்கள பிள்ளைகள பேரு தண்ணி அது நூடாக தங்களுக்கு ஒரு கொடுப்பன அரசாங்கம் மூலமாக இல்லாட்டிக்கு அவை உண்மைக்கும் இறந்த வேண்டாம், நீங்கள் அவைக்கு ஒரு கொடுப்பனவோ என்னவோ கொடுங்கோ.
செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச நீதி கோரும் அணையா விளக்கு போராட்டத்தினுடைய மூன்று நாள் நிகழ்வுகளாக இடம்பெற இருக்கின்ற இந்த போராட்டத்தினுடைய முதலாம் நாள் நிகழ்வுகள் இன்றைய தினம் காலை பத்து பத்துக்கு பிரதான சுடரேற்றலோடு அந்த விளக்கு அணையாமல் தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் காக்கப்பட இருக்கிறது.
எல்லாம் மனதளவில் இல்ல மன உளைச்சலுக்கு ஆளான ஆட்கள். எங்களுக்கு தமிழர், நாங்கள் தமிழர்ல தமிழச்சியா நான் கேட்கிற என்னன்னு கேட்டால் இதை இப்படியே விடாமல் இதுக்கு ஒரு எம்பிமார், அதாவது ஒரு தனி ஒருவனா பாராளுமன்றத்தில் நின்று குரல் கொடுக்குற அவற்றை கண்காணிப்புக்கு அவற்ற பார்வைக்கு கீழே இதனை விட்டு இதுக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வர சொல்லுங்க.
அந்த விளக்கு அணையாமல் உங்களுடைய கரங்களும் அங்கே வந்து அவற்றை காக்கட்டும். தொடர்ந்து இன்றைய மாலை நிகழ்வாக செம்மணி தொடர்பான கதை வாசிப்பு இடம்பெற இருக்கிறது.
எங்கட உறவுகள் எங்க ஏன் பலகாலமா தமிழனை ஏமாத்துது?
அதனை தொடர்ந்து இரவு நிகழ்வாக செம்மணி தொடர்பான செம்மணி மனித புதைகுழி தொடர்பான ஆவண திரைப்படம் திரையிடப்பட இருக்கிறது என்பதையும் அறிவிக்கிறோம்.
விடிவு வெளிநாட்டிலேருந்து வாரவே எல்லாரும் அரசாங்கத்தோட கதைச்சு இதுக்கு ஒரு முற்று இல்லை. அரசாங்கத்துக்கு சார்பா தான் கதைக்கின மொழியா, தமிழர்கிட்ட சார்பா யாரும் கதைச்சதில்லை இன்று வரைக்கும்.
இந்த போராட்டத்தை வலுப்பெறச் செய்ய அனைத்து பொதுமக்களையும் அன்போடு
அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். இனி காணாமல் ஆக்கப்பட்ட வேண்டிய புள்ளியல் யாரேன்னு இருந்தா ஊசி போட்டோ என்ன இதுல இருந்தாலும் அங்கவீனமுற்றவரோ அவர்களை பெற்றாரிட்ட ஒப்படைங்கோ. அதுகள் ஊனமோ அதுகள் ஏழாது படுத்த நிலையில இருந்தாலும் அவை இருக்கிறவ பாப்பினம். ஆனா இந்த செம்மணி விவகாரத்தையும் உடனே நடைமுறைக்கு கொண்டு வரணும். எங்களுக்கு எங்கட தமிழச்சி தமிழர் இனத்துக்கு நானும் ஒரு தமிழச்சியா இருந்துதான் குரல் கொடுக்குறான். எல்லாற்ற வழியால எந்த வழியா நினைச்சுதான் நான் கேட்கிற ஒரே ஒரு நல்ல முடிவு, இதுக்கு ஒரு நல்ல முடிவை தாங்கோ. இன்றைக்கும் எங்களை தமிழன் என்று சொல்லி ஓரங்கட்ட வேண்டாம். அங்க பாராளுமன்றத்துல ஒருவன் தனியன் என்று குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறான். அவன் என்ன கதைச்சாலும் பிள்ளை பிள்ளை என்று தான் சொல்லுறீங்கள். ஏன் அவற்ற பிள்ளைய என்ன காணுறீங்கள்? ஏன் தமிழற்ற இலங்கையால தானே இந்த நில தமிழ் மக்களுக்கு வந்த வடபகுதி மக்களுக்கு எல்லாம் அந்த செம்மணி ப பிள்ளைகளை பரு கொடுத்தது எல்லாம் மன உளைச்சலா எத்தனை வீடுகள்ல இருக்குதுகள், அதுகளை போய் பார்க்கட்டும் அரசாங்கம். இதுக்கு ஒரு முடிவை தரட்டும். பாதிக்கப்பட்டவர் இல்லை, நான் ஒரு தமிழச்சியா நான் குரல் கொடுக்குறேன்.
நான் இன்றைக்கு நின்று காய்ச்சி கொண்டிருக்கிற இந்த இடம் குறிப்பாக கிரிசாந்தி என்கின்ற ஒரு வாழ வேண்டிய குமர் பிள்ளை அரசாங்கத்தின் எதேச்சதிகார போக்குக்கு எதிராக தமிழ் மக்கள் மீது திணிக்கப்பட்டிருந்த கட்டமைக்கப்பட்ட ஒரு இன அழிப்புக்கு எதிராக குரல் கொடுத்துவிட்டு ஒரு உரையை அறவழியில் நிகழ்த்திவிட்டு வந்த ஒரு குமர் பிள்ளை துள்ள துடிக்க கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு மண்ணுக்குள் குடும்பத்தோடு சேர்த்து புதைக்கப்பட்ட அந்த இடத்துக்கு மேலே நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். இதுதான் யாழ்ப்பாணத்தின் நுழைவாயிலும் கூட. இப்படிப்பட்ட ஒரு அவலமான குரல் கேட்டுக்கொண்டு இறந்து போன ஒரு இடம் யாழ்ப்பாணத்தின் நுழைவாயிலாக இருப்பது காலாகாலத்துக்கும் எங்களுக்கு ஒரு அவமானமான, அதே போன்று கவலை தரக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். என்றைக்குமே வெளியில இருந்து நீதிபதிகளை அல்லது தமிழ் இனத்துக்கு வெளியில நீதிபதிகளை என்று தேடு தேடுவது இல்லை. அது அதனால எந்த பிரயோசனமும் இல்லை என்ற என்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த இடத்துக்கு ஏன் மக்களாகிய நாங்கள் ஒன்று திரள வேண்டும் என்றால், நான் ஏன் இங்க ஒன்று ஒன்று திரள்றத முக்கியத்துவம் கொடுக்கிறேன் என்றால், இந்த வரலாறு அடுத்து வருகிற சந்ததிகளுக்கு கடத்தப்படுதல் வேண்டும். இவர்களோடு சேர்ந்து வாழுதலே பெரிய அவமானம். அதுக்குள்ள ஆடைகள் அகற்றப்பட்டு, தலைமுடி கத்தரிக்கப்பட்டு, ஒரு சட்டை பொத்தான் கூட இல்லாத அளவுக்கு நிர்வாணமாக்கப்பட்டு இந்த இடத்துல தமிழ் இனத்தை அவமானப்படுத்துவதாக நினைத்துக் கொண்டு கொன்று புதைத்திருக்கிறார். இந்த வரலாறு அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு கடத்தப்படுதல் வேண்டும். இது முதல் முறை அல்ல. எல்லாளன் காலத்திலே இருந்து எழுதப்பட்ட வரலாறாக தொடங்கிய ஒரு இன அழிப்பு சரித்திரத்தின் ஒரு பரிமாணம் தான் இது. ஒரு டிஜிட்டல் உலகத்துல இவ்வளவு தூரம் தொழில்நுட்பம் வளர்ந்த நேரத்துல, இவ்வளவு தூரம் நீதி சம்பந்தப்பட்ட விடயங்கள் சர்வதேச அரங்கில வளர்ந்திருக்கிற சந்தர்ப்பத்திலையும் கூட தமிழ் இனத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக ஒரு சரியான விசாரணை பொறிமுறை இன்று வரை தொடங்கப்படாமல் இருக்குது என்றத இந்த தமிழ் நிலத்துல பிறந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொண்டு வந்து நீங்கள் காட்ட வேணும். இந்த இடத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த மண்டையோடுகள் என்ற அர்த்தம் என்ன? இந்த இடத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த நிர்வாணப்படுத்தப்பட்ட ஒரு குமர் பிள்ளையினுடைய இந்த சிற்பத்துக்கான அர்த்தம் என்ன? இந்த அர்த்தங்கள் அடுத்த சந்ததிக்கு போதிக்கப்பட வேண்டும். ஆகவே ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற தாய் தகப்பனுடைய கடமை, நாளைக்கு நீங்கள் இறந்து போகலாம், இன்னும் இருபது முப்பது வருடங்களில் உங்களுடைய வாழ்க்கை அத்தியாயம் முடிவடைந்து விடலாம். ஆனால் இந்த மண்ணில தொடர்ந்து வாழப்போகிற உங்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளவு ஆபத்தானவர்களோடு தாங்கள் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற தெளிவு வேண்டும். அதுக்காக நீங்கள் ஆக குறைந்தது ஒரு கண்காட்சி போலவாவது இந்த இடத்தை கொண்டு வந்து காண்பிக்க வேண்டும். வரலாறு பற்றிய தெளிவு வேண்டும். இயற்கை எங்களுக்கு ஆசான், வரலாறு எங்களுக்கு வழிகாட்டி என்கின்ற அதி உன்னதமான தத்துவத்தின் பிரகாரம் இந்த வரலாறுகளை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொண்டு வந்து காட்டுவதற்காக அணிதிரளுங்கள். எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு வரலாற்றை கடத்துவதற்காக அணிதிரளுங்கள். நீதி கிடைக்கிறது கிடைக்கவில்லை என்பதற்கு அப்பால் உண்மை என்ன என்பதை சொந்த இனமாக நாங்கள் எங்களுக்கு எங்களுடைய உறவுகளுக்கு நடந்த அநீதிகளை அடுத்த சந்ததிகளுக்கு கடத்த வேண்டும். அதற்காகவாவது நீங்கள் ஒன்றிணைய வேண்டும். ஆக குறைந்தது ரெண்டு நிமிஷம் மூன்று நிமிஷமாவது இந்த இடத்துக்கு வந்து போவது உங்களுடைய கடமையாக்கப்பட்டது. இன்றைக்கு நான் இந்த இடத்துல ஒரு ஒரு விடயத்தை அவதானித்திருந்தேன். ஒழுங்காக நேர்த்தியாக ஆடை அணிந்து ஆயிரம் பேர் மதகுருமார், அரசியல்வாதிகள், பாதிக்கப்பட்டவர்கள் ஏராளம் பேர் வந்திருந்தார்கள். இந்த பாதையால் சென்ற சென்ற ஒரு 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 பையன் ஷோர்ட்ஸோட டிஷர்ட்டோட நல்லா போயிட்டு இருந்தோம். போனபடியும் திரும்பி வந்து பூவள்ளி போட்டு அவன் தந்த ஆடை அது இது எதுவுமே கவனிக்கல. நான் அந்த இடத்துல பார்த்தது அவனுடைய ஆடை சம்பந்தப்பட்ட ஒழுக்கத்தை அல்ல, அவனுடைய தலைமுடி சம்பந்தப்பட்ட விடயத்தை அல்ல, எல்லாத்தையும் கடந்து இந்த பிசிக்கலா இருக்கிற இந்த பௌதிக ரீதியான எல்லாத்தையும் கடந்து உள்ள இருக்கிற ஒரு தமிழன் வெளிப்பட்ட அந்த தருணம் மிக அதி உன்னதமானது. இந்த கடமை ஒவ்வொருவருக்கும் உரியதாகிறது. இந்த இடத்துக்கு வர வேண்டியது உங்கள் ஒருவர் ஒவ்வொருவருடைய கடமை.
அனைவருக்கும் வணக்கம். இன்று மனித புதைகுழியால் நிறைந்திருக்கின்ற செம்மணியே வந்திருக்கின்றோம். நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து பிள்ளைகளை தொலைத்து மூவாயிரத்து ஐநூறு நாட்களாக தொடர்ச்சியாக அறிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கமாக மூவாயிரத்து ஐநூறு நாட்களாக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய பிள்ளைகள் உண்மையிலேயே இப்பொழுது இந்த பத்தொன்பது எலும்பு கூடுகளையும் எடுத்தபின் எங்களால் குடும்பத்தோடு நிம்மதியாக இருக்க முடியவில்லை. மனைவி, பிள்ளைகள், எங்களுடைய உறவுகள் அனைவரும் ஒவ்வொரு வீட்டிலும் இழப்பு வீடாகவே இருக்கின்றது. எங்களோட பிள்ளைகளுக்கு என்ன நடந்திருக்கு? பல்லாயிரக்கணக்கான பிள்ளைகளை நாங்கள் இழந்திருக்கின்றோம், உறவுகளை இழந்திருக்கின்றோம். ஒவ்வொரு வீட்டிலும் இன்று செத்த வீடாகத்தான் இருக்கின்றது. ஒவ்வொரு பிள்ளையும் நாங்கள் எங்களோட பிள்ளையும் இப்படித்தான் எங்கேயோ தாட்டு வைத்திருக்கிறார்கள், எங்களுடைய பிள்ளையும் இப்படித்தான் தாட்டு வைத்திருக்கிறார்கள். நாங்கள் எவ்வளவோ சர்வதேச நீதியை கேட்டு போராடினோம், வீதி வீடாக நடந்து திரிந்தோம். எங்களுடைய உறவுகள், எங்களுடைய பிள்ளைகளை தேடுகின்ற உறவுகளில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு வீதமானவர்கள் எழுபது வீத எழுபது வயதை தாண்டி விட்டார்கள். இனிமேல் அவர்களால் நடந்து செல்லக்கூடிய நிலைமை கூட இல்லாத நிலையிலும் இந்த இடத்தில் அவர்களும் எங்களோடு வந்திருக்கின்றார்கள். எனவே நாங்கள் இந்த இடத்திலே முதலாவது வேண்டுகோள் ஒன்றை விட வேண்டி இருக்கின்றது என்னவென்றால், எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய உறவுகள், எங்க நாங்கள் இறக்கும் வரைக்கும் உங்களோடு சேர்ந்து வந்தாலும் எங்களுடைய உண்மை கண்டறியப்பட்டு நீதி கிடைக்கும் வரை மற்ற அனைத்து உறவுகளும் இதற்காக போராட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இலங்கை அரசாங்கத்தை நாங்கள் ஒரு வீதம் கூட நம்பவில்லை. ஏனென்றால் ஒரே ஒரு விடயத்தை மட்டும் நான் சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். இந்த தேர்தல் திணைக்களத்தினாலே என்னுடைய மகன் என்னுடைய மகன் மகன் எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தவர். அவருக்கு வாக்களிக்கும் உரிமை இருந்தது. இந்த வாக்காடாப்பிலே பெயர் இருந்தது. ஆனால் அந்த வாக்காடாப்பிலே அந்த பெயரை எங்களுடைய அனுமதி இல்லாமல் ஆளுங்க எடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இதுவரைக்கும் இலங்கை அரசாங்கம் இவர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார் என்பதை அரசு ரீதியாக பதிவு செய்வதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்படியாயின் இவரே நீக்கினார்கள்.
இந்த அரசாங்கத்தை நாங்கள் எந்த நம்பிக்கையும் வைத்திருக்க முடியாது. ஒவ்வொரு ஒவ்வொரு விடயத்திலும் இந்த அரசாங்கம் வந்து இன்றைக்கு எட்டு மாதமாக போன்றது எங்கள் தொடர்பாக எட்டு மாவட்டத்தில் நாங்கள் வலிந்து காணப்பட்ட பெற்றோர் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களோடு எந்த விதமான கருத்து பகிர்வும் ஏற்படுத்தவில்லை, ஒரு விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தங்களுடைய பிரச்சனைகளை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், தங்களுடைய புகழை பாடி கொண்டிருக்கின்றார்கள். எனவே சர்வதேச நீதி ஒன்று எங்களுக்கு கட்டாயம் வேணும், உண்மைகள் கண்டறியப்பட வேணும், எதிர்காலத்தில் இது நடக்காமல் இருப்பதற்கான சட்டங்கள் வரையப்பட வேண்டும். நிச்சயமாக அதற்கான சரியான சர்வதேச மத்தியஸ்தத்தோடு கூடிய தீர்வு எங்களுக்கு கிடைக்கப்பெற வேணும். உண்மையிலே நாங்கள் நாங்கள் பதைத்து கொண்டிருக்கின்றோம். இந்த பத்தொன்பது எலும்பு கூட்டையும் நினைத்து பல்லாயிரக்கணக்கான எங்களோட பிள்ளைகள் இப்படித்தான் இந்த தேசத்திலே விதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படித்தான் நாங்கள் நம்புகின்றோம். ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் இருக்கின்றார்கள். நம்மாலும் கூட செம்மணி புதைகுழிக்கு பிறகு எங்களால் நிம்மதியாக நித்திரை செய்ய முடியவில்லை. எனவே சர்வதேசம் நிச்சயமாக இது தலையிட்டு எங்களுக்கான நியாயமான விசாரணை நடாத்தி நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று வேண்டியிருக்கின்றோம். நன்றி.